அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு நாலாம் அதிபதியும் செவ்வாயும். ஒரு ஜாதகத்தில் நாலாம் அதிபதியும் செவ்வாயும் வலுவாக இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு வீடு, சொத்து, சுகம் இதெல்லாம் அபரிதமாக கிடைக்கும். காரணம் என்னென்னா, நாலாம் அதிபதியும் நல்லா இருக்கார், காரக கிரகமும் நல்லா இருக்குது. அப்போ பாவாதிபதியும் காரகாதிபதியும் வலுவாக இருந்து விட்டால் அந்த காரக பாவக விஷயங்கள் ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். உங்கள் நாலாம் அதிபதியும் செவ்வாயும் வலுவாக இருந்தார்னா கட்டாயம் உங்களுக்கு சொந்த வீடு, வாசல், சொத்து, சுகம் அமையும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான பலனையும் தனிப்பட்ட ஜாதக பலனையும் குழப்பிக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.